எல்லாருக்கும் வணக்கம். நமது குபேர கலச அறக்கட்டளையின் ஜோலி பிரசன்ன வகுப்பு இன்றைய தினம் பனிரெண்டு ஜோலியை வைத்தும் மற்றும் நூற்றி எட்டு ஜோலியை வைத்தும் எப்படி பலன் பார்ப்பது அப்படின்ற வகுப்பு மிக அற்புதமாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நபர்கள் வெளி ஊரிலிருந்து வந்து கலந்து கொண்ட நபர்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு, அதனோடு நமது குபேர கலச அறக்கட்டளையின் சார்பாக ஜோலி பிரசன்ன வகுப்பு மற்றும் வாஸ்து வகுப்பு, அடிப்படை ஜோதிட வகுப்பு, உயர்நிலை வகுப்பு என அனைத்தும் சொல்லித்தரப்படுகிறது. ஒவ்வொரு வகுப்பாக நமது குபேர கலச அறக்கட்டளையின் நிறுவனத்தின் சார்பாக ஏற்பாடுகள் செய்து நடைபெற்று கொண்டுள்ளது. அனைத்து வகுப்புகளும் விளம்பரம் செய்து அதன் ரீதியாக யாருக்கு எந்த வகுப்பு தேவைப்படுகிறதோ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி.